இம்முட்டுக்காண்டு வந்தேன், இவ்வளோ பெரிய லட்டு இப்போ இம்முட்டுக்காண்டு வரேன்.
லட்டு. ஆமா, ஆமா, வருமானம் பத்தவில்லையப்பா எனக்கு.
இம்முட்டுக்கு உண்டு லட்டு. அதுக்கு எதுல
வருமானம் பத்தல எனக்கு, எவ்வளவு வந்தாலும் பத்தாது.
ஒரு லட்டுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது துட்டு, அது பத்தாதுன்னு சொல்லி காசு அதிகமா வாங்கிட்டு சைஸ் குறைக்கிறேன்.
இல்லையப்பா,
இதுல வேற இதுல இதுல வேற ரெண்டு லட்டு தான் கொடுப்பானோ. ஏன் ஒண்ணு சேர்த்து கொடுத்தா அவன் குடியா முடியும்?
பத்தாது, அதாவது கம்பெனி திவாலாகி விடும்.
எங்க கம்பெனி திவாலாகுது? நாய் மாதிரி ஒண்ணு கொடுக்கணும் ஒண்ணு சேர்த்து கொடுக்கலான்னு கெஞ்சறேன், ரெண்டுக்கு மேல கொடுக்க மாட்டேன்ட்டானுங்க. ஒரு ஒண்ணு ரெண்டு சேர்த்து கொடு.
வேணாம்டா, ஏன்டா இப்படி பண்ற? ஏ யார் அடிச்சாலும் பரவாயில்ல, என் புருஷன் அடிச்சாலும் பரவாயில்ல, எங்க அண்ணி அடிச்சாலும் பரவாயில்ல, என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, ஜீவன்
இதுல வேற பண்றது இவங்க பாவம் பண்றது கேட்டா நாம பாவம் பண்றது. காசியில வந்து
காசியில வந்து தலைமுழுங்கினாதான் உன்னுடைய கருமம் எல்லாம் போகும்டா.
ஏண்டி உடக்கா போகுதி? நீங்க பண்ற பாவத்துக்கு நாங்க எதுக்குடி காசிக்கு வரணும்?
ஏ வேணாம்.
ஏண்டி டானு டைமுக்கு எப்படி தரைய சறுக்குன்னு மூடிக்குவியோ?
நாலு மணிக்கு
ஏண்டி வாடி.
ஏ டேய், கடவுளை பார்க்க வேண்டும் என்றால் கஷ்டப்பட்டு போனாதான் நல்லது.
ஏன் அதுக்கு
கஷ்டப்பட்டு கடவுளுக்கு
கஷ்டப்பட்டு வரமுல்ல எங்களுக்கு நீ என்ன கொடுக்குற?
கூலி தரேன்டா.
நாங்க கேன பையன் நினைச்சிட்டியா?
வேணாண்டா, டேய் வேணாண்டா, டேய் அப்பா சாமி.
இது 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 என்னது?
கேளு கேளு கேளு. ஆ கேளு கேளு. அப்படி
நேத்து என்ன சொன்ன?
நான் சொன்ன ஜெயிச்சுட்டா.
இது என்னது?
இதுதான் வந்து என்னுடைய கூந்தல்.
உனக்கு பெரிய என்ன சாவித்திரி நினைப்பா, இல்ல சரோஜா தேவி நினைப்பா?
இல்ல கொஞ்சம் அப்படித்தான்.
இங்க வா.
தானம் பண்றியா?
இப்படி இல்லை, கேமரா பக்கம் நில்லு.
கேமராவா?
ஆ கேமரா பக்கம் நில்லு, சூத்தங்கடி கேமரால காட்டு.
அட கேமரா இங்க இருக்குதா? சரி சரி, இப்ப என்ன பண்ண? நானு கேமரா பார்த்துட்டேன்.
கேமரா பார்த்து நில்லுடி. கையை விடுறி.
என்னதான் உனக்கு பிரச்சனைடா?
நாளையில இருந்து இது நீ கட்டண
சத்தியமான இதுதான் கட்டுவேன்.
அப்படியா?
இது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஆனா எங்களுக்கு யாருக்கும் பிடிக்கும் அப்பனா நீ கம்முன்னு சொன்ன பேச்சு கேட்கணும்.
அது எனக்கு வெங்காயம். ஏய், சொன்ன பேச்செல்லாம் கேட்க மாட்டேன்.
பஸ் ஸ்டாண்டுக்கு போவியா? பஸ் ஸ்டாண்டு பக்கம்
பஸ் ஸ்டாண்டு போறாம எப்படிடா கூத்துக்கு வரது?
பஸ் ஸ்டாண்டுக்கு போய் நீ என்ன பண்ற ஏது பண்ற நான் கண்டுபிடிச்சிட்டேன். விட மாட்டேன்.
நான் சொல்லுவேன்.
ஏன் இப்ப நான் என்ன பண்ணணும் அது சொல்லு.
நேத்து நீ பண்ணது எனக்கு தெரிஞ்சிருச்சு. நீ போகும்போது நல்லா இருந்த வாயி வரும்போது லிப்ஸ்டிக் அழிஞ்சிருக்கு, எப்படி?
ஏன்டா இப்படி அநியாயம் பண்ற? ஏன்டா ஒரு
நான் உள்ள வரும்போதே உன்னை வாய் கொப்பளிச்சு தானே வர சொன்னேன்.
ஏன்டா இப்படி சக்கால பாவி. ஏ வேணாம்டா, அழிஞ்சு போயிரு.
அதை நீ அதை நான் காய் கொப்பளிக்கனால தான் அங்கே நேற்று ஒரு பாம்பு வந்துருச்சு.
ஆமா உண்மைதான் உண்மைதான்.
ஆ உன் பொண்டாட்டி தெரியுதா?
ஆ உண்மைதான்.
ஆமா, முக்கியமான கதை தான்.
இல்லப்பா இல்லப்பா இல்லப்பா.
இன்னும் இருக்குது,
ஆ இல்லப்பா.
அண்ணா மாயவா, சத்தியமா எத்தனையோ அரக்கனை எல்லாம் கொன்ன இல்ல,
அவுத்து விட்டுருவோம்.
ஆமா
சண்டால பாவி நான் கொல்ல மாட்டியா? இவன் செத்து போனா கூட பிரச்சனை இல்லை எனக்கு.
ஒன்னம்மா ஒன்னு ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் உயிரோட வந்து நானே தான் போய் குடிச்சு வந்தேன்.
செத்து போடா தாயலே.
ஓ ஏய், முடிவு ஏதாவது முடிவு கட்டணும், இல்ல நான் தூக்கு
முடியவே முடியாது,
அப்படியா?
போட்டு நான் செத்து போயிருவேன்.
அதுக்கும் விட மாட்டேன்.
அது
உங்களையும் சாக விட மாட்டேன், நானும் சாக மாட்டேன்.
சாக மாட்டேன். நாங்கள் சிறையில் சற்று நேரம் ஓய்வெடுக்கிறோம் ஓய்வெடுக்கிறோம்.
ஆ உரையாற்றுகிறீர்களா? உங்களுக்கு ஏதாவது ஏதாவது சந்தேகம்னா என்னை கூப்பிடணும்.
ஒரு டீ காஃபி பண்ணு மட்டும் சொல்லிடு போதும்.
ஆ கூப்பிடுறோம். ரொம்ப கஷ்டமாயி போச்சு, ரொம்ப அலைச்சல் ஆயிடுச்சு.
நீ என்ன மாமியா,
இல்லை
நீ என்ன மறு வீட்டுக்கு அழைப்புக்காக வந்துக்கிற?
இரு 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 ஒரு டீ காஃபி பண்ணு சொல்லக்கூடாதா?
நேத்தானு ஒன்றரை கிலோ கோழி முப்பது ரூபாய்க்கு எடுத்துட்டு போய் தின்ன. டீ காப்பி வேற சாப்பிடணும்.
அது தின்னுட்டு கூத்துக்கு நேரமா
ரொம்ப கஷ்டப்பட்டு.
தின்னுபிட்டு கூத்துக்கு நேரமா அப்படின்னா நைட்டு ஒன்பதரை மணிக்கு திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட் வரான்.
வாடினா ஆட்டோ புடிச்சி ஆட்டோ புடிச்சி ஆட்டோ
அது எப்படி?
ஆட்டோ நூறு.
ஆட்டோவுக்கு நூறுரூவா. ஏண்டி அதுல நீ எவ்வளோ கொடுத்தா? கொள்ளக்காரர் நாற்பது ரூபா கொடுத்துட்டாரு. ஏண்டி உன் திருட்டு வேலை எதை எதில் தான் காட்டுன்னு விவஸ்தையே இல்லை.
ஏய் கொள்ளக்கார நாற்பது.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் முப்பது முப்பது கொடுத்துட்டு கொள்ளைக்காரன் நாற்பது.
அவன் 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 ஐம்பது நாற்பது ஐம்பது தொண்ணூறு. நீ எவ்வளோ கொடுத்த? பத்து. எப்படி ஏண்டி வா, காலையில் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போன?
ஏய் ஆட்டோ போய் பிடிச்சி பேசணும்ல ஆட்டோக்காரன. காலையில ஒரு ஒன்பது மணி ஒன்பதரை இருக்கும்.
என்ன நேரம் கிளம்புன?
ஒரு சாயங்காலம் நாலு மணி இருக்கும்.
நாலு
ஆ இல்ல இல்ல ஏழு மணி இருக்கும். ஏன் சத்தியமான கொஞ்சம் சில்லற வேலை எடுத்ததெல்லாம் முடிச்சுட்டு ஏழு மணி தானே வீட்டுல கிளம்பணும். ஏன்டா இப்படி அலும்பு பண்ற?
கிளம்புனிய?
ஆமா
எங்கே அவர் போயிட்டாரு?
என்ன
அவர் உன்னை கேட்டார் ஒரு வார்த்தை, அது எவ்வளோன்னா வரும்னு கேட்டார்.
என்னன்னு நீ என்ன சொன்ன?
நான் அதிகமாகலாம் ஒன்றும் செலவில்லை, கம்மியாக தான் கேட்கும், இருபது ரூபாய் இருந்தால் போதும்னு சொல்லிட்டேன்.
சரி ஆ
ஏய் இருபது ரூபா டிக்கெட்டா? ஏய் சண்டாளா. ஏய் ஏய் இருபது ரூபா தானே?
கட் பண்ணிடுவாங்க, அதை கட் பண்ணிடுவாங்க.
ஆ நானே கொடுக்குறேன்.
ஏய் முரளி வாடா. டேய் ஏய் முரளி இருபது ரூபா.
நானே கொடுக்குறேன்.
டேய் நான் இருபது ரூபா.
பாத்தியாடி எத்தனை பேர் உனக்கு கிராக்கி.
ஏ ஏங்க பேலன்ஸ் ஏதாவது இருக்குமா? கடன் கடன் கடை கடை சொல்றதுக்கு
இவன் அதை இருபது ரூபாயில இவன் கடன் சொல்றான்.
திடீர்னு அப்புறம் கொண்டு வரலீங்க, அப்புறம் என்ன பண்ண?
ஏங்க ஏங்க நான் ஒன்று கேட்டுக்கிறேங்க. ஏமா இப்போ ரெண்டு ரூபா தரேன், இப்போ வந்துருங்க, நாளைக்கு பேலன்ஸ் நாளைக்கு தந்துடுறேன்.
ஏ தம்பி
ஏண்டா ஏண்டா உங்க ஒப்ப முத்தி அப்படியே வச்சிருக்க? உங்க அப்பா ஏண்டா உங்க அப்பனை மாதிரியே இருக்கிற? போடா.
சரி ஆ குட்ரா அந்த ரெண்டு.
அப்புறம் இவன் இவன் அதை இவ அதோட பிச்சைக்காரி.
அதுக்கு ஏத்த கல்யாணம்.
இதை வச்சு என்ன செய்யணும்னு சொன்னா,
இதை வச்சு டோல் அடிக்கலாம். டோல் டோல் டோலக்.
டோல். இதை வச்சு சுத்தினா ஆ இப்படி சுத்தினா ஆ இப்போ நீ அப்படியே சுத்தணும்.
இப்படி சுத்தணும். இப்படி சுத்தணும்.
உட்காருனா உட்காரும்.
ஆ
ஆ சுத்து.
இப்ப பாரு,
பார்த்து சுத்து, கூறி சுத்து
சுத்துடா
சுத்து. ஆ உட்காரு. அப்படியே முன்னாடி வா. ஆ ஆனு.
தர மாட்டேன்.
ஏ ஆண் சொல்றியா இல்லை முதுகுல அடிக்குவா?
இந்த வேலையை
இல்ல நீ அப்ப எப்படி வாய் ஆண் திறக்கணும் ஒரு சந்தேகம்.
கண்டாட பாவி மரியாதையா போயிடாமா.
ஆ
சத்தியமா அவ்வளவுதான். இவ்வளவு தூரம் பேசிட்டான் இல்ல, என் புருஷனுக்கு மரியாதை கிடையாது, எங்க அண்ணனுக்கு மரியாதை கிடையாது.
ஆ ஆ
ஆமா
இவனை கொல்றீங்களா?
ஏய் ஒரு தலைவரே ஒரு நிமிஷம்.
ஓ உன் புருஷன் ஆ
ஏன் ஆ ஆமா ஆ
பிறந்த விட்டு விட்டு புகுந்த வீடு போயிட்டா எல்லாம் புருஷன் தான், அண்ணனும் கிடையாது தம்பியும் கிடையாது.
எல்லாம்
பிறந்த வீட்டு போ அல்லா அல்லா புருஷமா?
ஏய் இந்த வீட்டுல பிறந்தியா அங்க போய் திறந்தியா அதோட தான் இருக்கணும்.
ஆமா ஆமா ஆ ஆ ஏய்
என் புருஷன் நினைச்ச ஏத்தி எர்ணாபுரத்துல விட்டுருவேன்.
இது அவங்க தக்காளி சண்டை, நாம கேட்கக்கூடாது.
சாம் சாம் சிறையில் நாங்கள் இருக்கிறோம், போய் வாருங்கள்.
ஆ இதுக்கு மேலே யாராவது
இதுக்கு மேல விட்டா இவங்க வாயெல்லாம் நாரி போயிருங்க. பெனாயில் ஊத்தி கழுவுனா கூட கழுவ முடியாது இவங்க வாயெல்லாம்.
இதுக்கு மேலே நீ சாமின்னு சொன்ன இப்படி வந்து
இல்ல சாமி இல்ல, ஓ சாமி. சரிங்க
ஆ நான் சற்று நேரம் ஓய்வு எடுத்து வருகிறேன்.
சரி.
சற்று சிறுநீர் கழித்து விட்டு வருகிறேன்.
மைத்ரா வாங்க.
எங்கப்பா வர்றதுக்கு?
வாப்பா போயிட்டானப்பா, அவன் போய்விட்டான், வாங்க.
அவன் காலு அடிச்சு அடிச்சு சத்துமே வீங்கு போய் கிடக்குதப்பா. ஐயோ அப்பா, என்னவா பண்ணது? அப்பயே சொன்னேன். சத்தி
ஏய்
வாய்க்காய் கழுவிட்டு வா போ. அத அவகிட்ட பேசி பேசி துர்நாத்தம் அடிக்கும்ல, அதனால தங்கச்சி
நிச்சயமாக அண்ணா.
தங்கச்சி மைத்ரா என்னதான் வரத்து கொடுத்தீங்க அவனுக்கு?
ஆ
ஐயோ பெரு ராவடியா போயிட்டு.
ஏங்க உங்க தங்கச்சி முன்ன வாயை கழுவு சொல்லுங்க.
என்னது?
ஏய்
தேவி தேவி எந்திரு எந்திரு எந்திரு, ஏ எந்திரு.
நீங்க பேச முடிவாரு. ஏய் எவ்வளவு நேரம் நிக்கிறது நானு?
அம்மா எந்திரிம்மா எந்திரிம்மா.
என்ன இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்குதானா?
அண்ணன் கேட்கறாள், எந்திரு எந்திரு.
நீ நின்றுட்டு பேசினாதான் பரவாயில்ல. எந்திரி எந்திரி.
அண்ணன் கேட்கறாள், எந்திரு.
கட்டை எடுத்து. சரி என்னதான் வரத்து கொடுத்தீங்க சொல்லுங்க.
அதாவது சாகாத என்ன?
ஆ
சாகாத வரத்தை கேட்டான்,
சரி
ஆமா,
அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
சரி.
ஏன் அதையும் கொடுக்க வேண்டியதானே?
நம்ம பொழப்பு கிழிஞ்சு போய் கிடச்சிருக்கு இந்நேரம்.
சாகாத உயிர் வேகாத உள்ள அழியாத செல்வம் சொல்லக்கூடிய வரத்தை கேட்டாங்க.
ஆமா சரி
நாங்க தரமாட்டோம்னு சொன்னோம். பிறப்பு என்று இருந்தால் இறப்புன்னு உறுதி.
சரி. சாகாத வரம் இல்ல, வேற என்ன வரம்?
அவன் என்ன கேட்ட தெரியுமா?
ஆ
வள்ளி என்ற ஒரு பெண்ணினுடைய கையால தான் எனக்கு சாவு வரணும் அப்படின்னு வரம் கேட்டான்.
ஆ அருமை.
கிளாப்ஸ் பண்ணுங்கலாம்.
என்னாச்சு மாயவா? ஏன் மாயவா?
வள்ளி என்ற பெண்ணுடைய கையினாலதான் என்னுடைய உயிரானது போக வேண்டும் சொல்லி வரது வாங்கியிருக்கிறான்.
ஆமா, காரணம் என்ன?
காரணம் என்ன? அவன் பொண்டாட்டி பேரு கனிவள்ளி.
கனிவள்ளி.
அதனால பொண்டாட்டி எங்கேயாவது புருஷனை கொல்லுமா?
அகில உலகத்துல அப்படி நடக்குமா?
பொண்டாட்டி வந்து புருஷனை கொல்லாது.
ஒரு காலம் முடியாது.
அதனால வள்ளி என்ற பெண்ணுடைய கையினாலதான் உயிர் போகணும்னு சொல்லி வரத்தை வாங்கியிருக்கிறான்.
சரி,
மதி கெட்டவன், புத்தி கெட்டவன், ஆத்திரு திரு அறிவு இழந்து விட்டான்.
உண்மைதானப்பா.
தேவர்களுக்கு தான் ஆறு அறிவு, அசுராதி கூட்டங்களுக்கு அஞ்சு அறிவு தான்.
அஞ்சறிவு தான்.
அந்த ஒரு அறிவு எதனால் இழந்தான்? வள்ளி என்ற பெண்ணு நம்ம பொண்டாட்டி மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்லி முட்டாள்தனமாக ஒரு வரத்தை வாங்கிவிட்டான்.
சரி,
வள்ளி என்ற பெண் அவனுடைய மனைவி மட்டும் அல்லாமல் இன்னொரு பெண்ணு வள்ளி என்று சொல்லியிருக்கிறது.
வள்ளி.
ஆமா, என்னுடைய மருமகன், உன்னுடைய இளைய மகன், அலை என்ற சொல்லுக்கு முருகன்,
யார் எங்க கேள்வி? ஆ
ஆமா,
ஆறுபடையப்பன். அவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி இல்ல.
ஆட
ஆமா,
யார் யாரு?
ஆமா
அட தெய்வான வள்ளி
தெய்வானை வள்ளி. இரண்டாவது மனைவி பேரு வள்ளிதானே.
ஆமா.
அதனாலே உடனடியாக உன்னுடைய மகனாகப்பட்ட முருகனை தைப்பூசமெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், உடனடியாக பழனியை விட்டு இங்க வர சொல்லுங்க.
சரி,
கொஞ்சம் அர்ஜென்டா இருக்குது.
ஆமா, ஒரு அரக்கனை கொல்ல வேண்டும்.
ஆமா,
தேவலுக்கு ஒரு ஆபத்து தீர்க்க வேண்டும் என்றால் என்னுடைய மகன் முருகன் வர வேண்டுமா?
ஆமா, வர வேண்டும், அழைத்து கொண்டு வா.
இப்பொழுது அழைத்துக் கொண்டு வருகிறேன்.
அறிவீர்கள் சபையர்களே, இப்படியாக சிவனும் பார்வதியும் சேர்ந்து முருகனை அழைக்க முருகன் வருகிறார்.
சபையர்களே,
முக்கணானே வந்து காரமே கணபதிய சரணம். தாயபாலும் தாரம் கேட்கவா கணபதிய சரணம். விநாயகனே வந்து காரமே கணபதிய சரணம். வேலனுக்கு முன் பிறந்தவா கணபதி சரணம்.
போடு போடு போடு.
யாருங்க
சாமி நானுங்கிறேன்.
நண்பா?
ஓ வணக்கம் சாமி.
நலமா?
ஆ நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
எப்படி இருந்தாலும் இந்த சபைக்கு முதல்ல வணக்கம்.
ஆ சபைக்கு வணக்கம்.
ஆனா பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணா பிறந்த அருமையர் தாய்மார்களும் என் சார்பாக கலைகள் சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
அப்பமார்களும் ஆ எல்லோருக்கும் வணக்கம்.
இருந்தாலும் இந்த தமிழ் நடைந்திருக்கனே நான் யார், என் பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆமாங்க, காலங்காத்தால வந்துருக்குறீங்க.
ஆமா, ஆ
நீங்கள் யார், எங்கேருந்து வர்றீங்க? இது என்ன இதெல்லாம் தடியெல்லாம் ஊனிக்கிட்டு வர்றீங்க?
தடியிலடா வேலாயுதம்.
ஆ ஓ இது பே அப்படியா?
ஆமா.
அப்போ நீங்கள் யாரு?
அப்படியா?
ஆ உங்கள் பேர் என்ன சொல்லுங்க.
ஆ சொல்கிறேன். நண்பா கைலகிரி தன்னையாளோ நண்பா கைலகிரி தன்னையாளோ எந்த பேரோ முருக பெருமா நண்பா கைலகிரி தன்னையாளோ.
எப்படிங்க?
நண்பா இதோ நான் ஆண்டவர் கூட தேசமோ கைலங்கிரி.
ஆ ஆ ஓஹோ கைலகிரி.
ஆமாம், என் பேரோ முருகப்பெருமான்.
சரி. ஆ அட முருகப்பெருமானா?
ஆமா.
சரி, உங்கள் அப்பா அம்மா யாரு?
அப்படியா?
ஆ ஆ ஓ சிவபெருமான் பரமேஸ்வரன்.
என் தா தந்தையாரோ பரமேஸ்வரன். ஆமாம்.
ஆமா.
தாய் பேரு
தாயாரோ பார்வதி, உமா
ஆ பார்வதி.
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 சரி.
இருவருக்கும் பிறந்த என் அண்ணன் இருக்கிறார் விநாயக பெருமான்.
ஆ யாரு? விநாயகரும் அண்ணன்.
ஆமா ஆமா.
ஆஹா அப்படிங்களா? சரி.